வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்க, நம்ம கத்திரி நிறைய ஒரு 7 வகையான கத்திரி வெரைட்டி வந்து போட்டு வச்சுருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீன கத்திரிங்க. நல்லா ஒரு அடிக்கு மேலே வந்து வளரும் அப்படின்னாங்க. சரி, நம்ம நாட்டு கத்திரி போட்டிருக்கோம், சீன கத்திரிங்கும்போது அதுவும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, புது ரகமாக நம்ம போட போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருமே, அக்கா ஏதாவது வெரைட்டியாக எப்போ பார்த்தாலும் அந்த வெள்ளை கத்திரி, வரி கத்திரி, இல்லைனாக்கா ஊதா குண்டு கத்திரி இது மாதிரியே கொடுக்குறீங்க, ஏதாவது வெரைட்டியாக கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இது ஆன்லைனில் வந்து 350 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த சீன கத்திரி வாங்கி விதை போட்டு இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ந்து போயிடுச்சு. நல்லா வளர்ந்து இது ஈல்டு கொடுக்குற டைம். இது இன்னும் ஒரு 1 மந்தில் வந்து பூ வச்சு நமக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா நல்லாவே வந்து ஹைட் ஆகி போச்சு. ஒரு இதை தொட்டியில் வைக்கிற காட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா பூமியில் வச்சோன்னாக்கா அதுக்கு தேவையான சத்து அதிகமாக எடுத்து நமக்கு நிறையா ஈல்டு கிடைக்கும். தொட்டிலையும் நம்ம வந்து கிடைக்கும், ஈல்டு கிடைக்கும்னா அதுக்கான வந்து நம்ம இருந்து உரங்கள்லாம் கொடுக்கணும். நான் இப்போ வந்து ஃபுல்லுமே உங்கள் எல்லா வீடியோலேயுமே சொல்லியிருப்பேன், நான் சென்னை தான் ஷிஃப்ட் ஆகி போகிறேன் அப்படின்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெரிய சூப்பரான தோட்டத்தை உருவாக்கிட்டு திடீர்னு சென்னைக்கு கிளம்புறேன் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலுமே எனக்கு இதை காட்டிலும் நம்ம மாடி தோட்டத்தை வந்து சூப்பராக டெவலப் பண்ணி அதுலேருந்து நிறையா காய்கறி விதைகள் எடுக்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் என்னமோ ரொம்ப எனக்கு தர தோட்டத்தை காட்டிலும் மாடி தோட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சின்னு தான் சொல்லணும். நான் இப்போ அங்கே போய் நம்ம செடி வளர்க்க போகிறோம் அப்படிங்கும்போது அது ஒரு ஹாப்பி தான் எனக்கு. ஏன்னா நிறையா இனிமேல் வந்து எனக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது, எங்கேயும் மாறுற மாதிரி இருக்காது. அப்படிங்கும்போது பல வகையான செடிகள் இனிமேல் போட போகிறேன். ஏன்னா எல்லாமே உங்களால் தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாருமே பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுத்த விதைகள் எனக்கு இப்போ நீங்கள் எனக்கு ஒரு 10 விதைகள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் 20-30 வகையான விதைகள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதனாலனாக்கா என்கிட்ட இல்லாத விதைகள்லாம் நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க, அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கத்திரியை எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பள்ளம் தோண்டி கொஞ்சம் கொஞ்சம் கேப் ஒரு அடிக்கு தள்ளி தள்ளி வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம தரத்தோட்டத்தில் வந்து நிறைய விதைகள்லாம் போட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா. அதை இன்றைக்கி ஒரு ஓரலாக பார்ப்போம், என்னென்ன செடிகள் விதைகள்லாம் போட்டு வச்சோம், அது என்னெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னாக்கா எனக்கு நம்ம ஒரு குழந்த மாதிரி தாங்க, அதை கொஞ்சம் வளர்க்குறோம், விதை போட்டு தண்ணி தினமும் ஊற்றி அது வளர்றதுலேருந்து நல்லா ஒரு பூ கொடுத்து அது காய் கொடுக்கறதுலேருந்து ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் அதை ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து ரசிக்கிறோம். இந்த குழந்த வந்து நம்ம புதுசாக வந்து நடக்கும்போதும் தவழும் போதும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இந்த செடிகள் வந்து பூ வைக்கும்போதும் சரி காய் கொடுக்கும்போது நமக்கு ஒரு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அது செடி வளர்ந்து அதில் ஹார்வெஸ்ட் பண்ணவங்கக்கிட்ட கேட்டாக்கா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயந்தான். அப்படி தான் வந்து எனக்கு என்னென்னா, நிறைய நண்பர்கள் விதைகள் கொடுத்தாங்க இல்லையா, அது முளைக்குதா, முளைக்கிற, அதாவது நம்ம முளைக்காத விதைகளை மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்பவே தெளிவாக இருக்கேன். ஏன்னாக்கா நம்ம வந்து முதல்ல ட்ரை பண்ணணும், அது நல்லா வந்து வளருதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் எல்லாருக்குமே வந்து விதைகள் ஷேர் பண்ணுறது. ஏன்னா ஒரு சில விதைகள் முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும். ஏன்னாக்கா ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க, ஒரு 6 மந்த்து 1 இயர் விதைகள் வச்சுருந்தாக்கா அது முளைக்கவே முளைக்காது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, யாராவது எனக்கு கொஞ்சம் நிறையா கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அதில் கொஞ்சம் ஒரு சில விதைகளை ஊற வச்சு நான் முளைக்க போட்டு அதுலேருந்து முளைப்பு திறன் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு 1 வீக் கழித்து தான் மக்களுக்கே ஷேர் பண்ணுறேன். அதனால் வந்து நான் இன்றைக்கி என்னென்ன விதைகள்லாம் போட்டிருக்கிறேன்னாக்கா, நிறையா பாருங்கள், கத்திரி ரகம் தான் ஒரு 6-7 கத்திரி ரகம் வரிசையாக போட்டிருக்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் அது வந்து இந்த வெயிலில் கண்டிப்பாக வராது போட்டிருந்தாக்கா. இது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தர தோட்டங்கும்போது மேலே மரம் இருக்குது. மரம் இருக்கிறதுனால அந்த நிழலோட ரொம்ப வந்து ஸ்ட்ரெயிட்டு வெயில் படாது. அதனால் சரி ஓகே பரவாயில்ல இந்த இடத்துல வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இது நிறைய ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் விதைகள் நிறையா ஷேர் பண்ணணும். அதே மாதிரி நிறையா பார்த்திங்கன்னா கத்திரி ரகம் மட்டும் கிடையாது, இந்த செண்டு பூவில் பார்த்திங்கன்னா 3 கலர் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா பூக்கள் விதைகள் தான் அதிகமாக கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய மூணு வகையான, 3 இல்லை 4 வகையான மேரிகோல்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே பூ விட ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ஹைட்டு வந்துருச்சு. நல்லா ஹைட்டு வந்து பூ கொடுக்குற ஸ்டேஜ் ஆகி போச்சு. இது மாதிரி ரெகுலராக நமக்கு வந்து பூக்கள் விதை நம்ம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவேன். அதே நேரம் பார்த்திங்கனாக்கா இது வாடாமல்லி, வாடாமல்லியில் பார்த்திங்கன்னா பிங்க்கு, ஒயிட்டு, அதுக்கப்புறம் வைலட் கலர், சிகப்பு கலர், 4 கலர் போட்டு வச்சுருக்கேன். அதுவுமே நல்லா பயங்கர ஹைட்டாகி போச்சு. இப்போ அதுலேயுமே வந்து பூக்கள் இன்னும் ஒரு எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்கள்லேயே எல்லாமே ரெடி ஆகிடும். அப்போது உங்களுக்கு வந்து எல்லா ஃப்ளவருமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் டேபிள் ரோஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கலர்ஸு கிட்ட ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு 10 டேஸ் வெயிட் பண்ணால் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து டேபிள் ரோஸாக இருக்கட்டும், வாடாமல்லியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து சென்ட்டு பூவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஷேர் பண்ணலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒயிட் வாடாமல்லி. இது பாருங்கள் நல்லா ஹைட் வந்துருச்சு. இனிமேல் பூ தான் பூக்க வேண்டியது. பூத்துச்சுன்னா நம்ம ரெகுலராகவே எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். அது முக்கியமாக நான் இந்த வாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, 100 பேருக்கு வெளியில் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இன்னும் 100 பேருக்கு வந்து நம்மளோட கார்டன் குழுவில் இணைஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் மீதி வர வர மற்ற எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னாக்கா நம்ம கார்டன் குழுவில் இணைஞ்சிருக்கிற எல்லா நண்பர்களுமே நிறைய பெரிய ஒரு கார்டன் வச்சு அதிலேருந்து சீட் கலெக்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் வந்து குரூப் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன இது, இதுலேருந்து என்ன பெருசாக ஒரு இதாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு தான் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக ரன் ஆகிட்டுருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் இலவச பகிர்வு பண்ணிகிட்ருக்காங்க. இது பாருங்கள், சோளம். சோளம் சும்மா வருதா, அதாவது லைனாக வச்சு விடணும். நான் என்ன பண்ணேன், சும்மா வருதா இல்லையா செக் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வச்சு விதை கொடுத்தாங்க. அதை ட்ரையல் பண்ணுவோன்னு அங்கங்கே அங்கேருந்து முளைக்க போட்டு கண்ணா பின்னான்னு முளைச்சி கிடக்குது எல்லாமே. பாருங்கள், இது உள்ளேயே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது, தக்காளி இருக்குது, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் இருக்குது, பூச்செடியுமே இருக்குது. அதுக்கப்புறம் நிறையா நிறையா சீடு வந்து ஒரே இடங்கள்ல போட்டேன். அதனால் எல்லாமே வளர்ந்து கண்ணா பின்னான்னு நிற்கிது. அதோட களை செடியுமே நிறையா இருக்குது. எனக்கு இப்போ களை செடியெல்லாம் வந்து பறிக்கிறதுக்கு ஆளும் கிடையாது. என்னாலேயும் அது குனிஞ்சி இவ்வளோ களை செடியும் என்னால் பறிக்க முடியாதுன்னு அப்படியே போட்டு வச்சுருக்கேன். நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே யாராவது ஒரு ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிட்டு தான் ஊருக்கு போகணுன்னு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கார்டன் குழு நண்பர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விதைகள் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. 50 பேர், இப்போ நான் எப்படி ஷேர் பண்ணுறேனோ அதே மாதிரி 40 பேர் 50 பேருன்னு ஒவ்வொருத்தங்க விதை பகிர்வு அவங்கக்கிட்ட இல்லாத விதைகளை வாங்கிக்கிறாங்க. இவங்களுமே விதைகள் கொடுக்கும்போது என்னமோ நானே கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்ம குழுவில் இணைஞ்சதுக்காக நிறைய நண்பர்களுமே வந்து பயன்பெறுறாங்க. நீங்களுமே வந்து உங்களுக்கு புதுசாக வந்து விதைகள் வேணும், எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான காய்கறி செடியாக இருக்கட்டும், ஃப்ளவர் செடியாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னாக்கா நம்ம குழு நம்ம 200 பேர் மேலே வந்து குழு சேர்த்துட்ருக்குறோம். இதுக்கும் மேலே வந்து நிறைய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற சீட்ஸுமே கொடுத்துக்கிட்டு அவங்களுமே இல்லாத விதைகளை பெற்று வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்டு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து குழுவில் இருக்கிற நண்பர்களுமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது என்னென்னா வெள்ளரி நீளமாக வரும் பார்த்திங்களா, 1.5 அடிக்கு வருமா, ஹைட்டாக இருக்கும். அந்த வெள்ளரி தான் இது. பஸ் ஸ்டாண்டு வெள்ளரிம்பாங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா பீக்கங்காய், சொரக்காய், அதுக்கப்புறம் தம்பட்டை அவரை, இது எல்லாமே வந்து இந்த கார்னரில் வச்சுட்டேன். ஏன்னாக்கா இந்த கம்பி இருக்குது பார்த்திங்களா, அந்த கம்பியிலே பிடிச்சி போச்சுனாக்கா நமக்கு இடத்துல வந்து கீழே படராது. படராதுங்கிற மாதிரி ஒரு பூச்சி பொட்டே இருந்தாலும் நமக்கு வந்து கண்ணுக்கு இப்போ கீழே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு செடியோட செடியாக கால் வைக்கும்போது ஏதோ ஒரு பூச்சி பொட்டு இருந்ததுன்னா பயம்தான். அதனால் நான் இது மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன். இந்த கம்பி மேலே படர விட்டுட்டோம்னாக்கா நமக்கு வந்து கீழே வந்து எம்டியாக இருக்கும். நமக்கு ஏதாவது ஒன்று இருந்தாலும் தெரியும், பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும்னு அப்படி ஒன்று செட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பிளான்ட் வந்து நான் ஒரு நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன். 30 ருபீஸ் தான். நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்து வச்சேன். நல்லாவே பூத்துது. அதாவது ரொம்ப குட்டியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பூ.
இதுக்குமே பட்டர்ஃப்ளை காலையில் வந்தாக்கா பட்டர்ஃப்ளை வருது. ரொம்ப பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
தோட்டத்தை வந்து பெருசுப்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால தான் நிறைய விதைகள்லாம் வந்து அதில் போட்டு வச்சேன். பூமியில் எல்லாமே முளைச்சி வர்ற நேரமாக பார்த்து திரும்பவுமே நம்ம சென்னைக்கு மாடி தோட்டத்துக்கு போக போகிறோம். அதை நினச்சி சந்தோஷப்படுறதா கவலைப்படுறதான்னு தெரியல. ஏன்னா இதுலேயும் பார்த்திங்கனாக்கா நிறையா சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, 7 வகையான கத்திரி வகைகள், அப்புறம் தக்காளி, மிளகா நிறையா போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே பால்சம், ஜினியா எல்லாமே நல்லா வந்துட்டுருக்குது. முளைச்சி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்குது. அதுக்குள்ளேயும் திரும்பவும் அங்கே போகணுன்னா ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. சரி பரவாயில்ல, ரெண்டு பக்கமுமே 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி இங்கேயும் வருவேன் இல்லையா, வரும்போது இங்கேயுமே தண்ணி விட சொல்லலாம், அங்கேயுமே நம்ம தோட்டத்தை ரன் பண்ணலாம். ரெண்டு பக்கமும் ரன் பண்ணால் நமக்கு வந்து நிறைய விதைகள் கிடைக்கும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்குங்கிறதுனால சரி ஓகே. நம்ம ஊருக்கு போகிற நேரம் இங்கே ஒரு ஆள் மட்டும் தண்ணி விடுறதுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு தான் போகணும். அரேஞ்ச் பண்ணிட்டு போனோன்னா நம்ம வர்ற நேரத்துக்கு சூப்பராக நமக்கான ஹார்வெஸ்ட்டு தயாராக இருக்கும், விதைகளும் தயாராக இருக்கும். ஓகே நண்பர்களே, அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், நிறையா அந்த சைடு ஃபுல்லாக பாருங்களேன், நிறைய விதைகள் போட்டு எல்லாமே குட்டி குட்டியாக அழகாக முளைச்சிருக்குது. நிறைய பேர் வந்து சொடக்கு தக்காளி கேட்டுகிட்டே இருந்தீங்க. சொடக்கு தக்காளியுமே நிறையா வந்துட்டுருக்கு. கத்திரி ரகம் பாருங்கள் எத்தனை வச்சுருக்கேன், எல்லாமே நல்லா சூப்பராக அழகாக வந்துட்டுருக்குது. வெள்ளரி விதைகளுமே இப்போ எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். சரி இங்கே தானே இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு சோளம் வெள்ளரி எல்லாமே ஒரு லைனாக அடுக்கி வச்சுருக்கேன். அதையுமே வந்து சரி போகிறக்குள்ளே ஓரளவு வளர்த்தி விட்டுட்டோம்னா தண்ணி விட்டால் போதும், நம்ம வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்குது. என்ன ஒரு இது, நம்ம இல்லாத டயத்தில் நம்ம 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி வரும்போது முத்தி போனால் அதை விதைகளுக்காக விட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அந்த டைமில் ஒரு 2-3 நாளில் காய்க்கிறத மட்டும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி இங்கே வர நேரம் சமையலுக்கு எடுத்துக்கலாம். இந்த மண் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னாக்கா இந்த சருகெல்லாம் இருக்குது பாருங்கள், இந்த வாழை சருகு, அப்புறம் வந்து இந்த முருங்கை மரத்துலேருந்து விழுகிறது, அப்புறம் இந்த எல்லா குப்பையுமே குப்பையில் தான் வந்து பொக்கிஷம் இருக்கும்பாங்கல்ல, அது மாதிரி குப்பையில் தான் நல்லா நிறைய உரங்கள் இருக்குது. அதனால் இதெல்லாம் பெருசாக கவனிக்கணும்னு அவசியமே கிடையாது. விதைகள் மட்டும் போட்டால் போதும், தண்ணி விட்டால் போதும். நீங்கள் எந்த ஒரு பராமரிப்பு, பூச்சி தாக்குதலும் இந்த நம்ம மாடி தோட்டத்தில் வர்ற மாதிரிலாம் கீழே வரதே கிடையாது நான் பார்த்த வரைக்கும். அப்புறம் விதைகளுமே நான் இப்போது நிறையாவே ஷேர் பண்ணுறதுக்காக அங்கே நம்மளோட மெட்ராஸ் தோட்டத்தில் மாடி தோட்டத்துலேருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அது நல்லாவே பழுத்து போயிடுச்சு. நல்லா பழுத்து எடுக்கிற கத்திரிக்காயில் மட்டும்தான் விதைகள் வந்து சூப்பராக முளைப்பு திறன் 100% இருக்கும். அதனால் நல்லாவே பழுக்க வச்சு எடுத்துட்டேன்.
இப்போ இதை வாஷ் பண்ணி நம்ம விதைகளை மட்டும் சேகரிச்சுக்கணும். விதைகள் பாருங்கள், அப்படியே முத்து முத்தாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம சேகரித்து வச்சிட்டோம்னா 6 மந்த் வரைக்குமே இது கெட்டு போகாது. முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும். அதுக்கும் மேலே நம்ம வச்சுருந்தா மட்டும்தான் முளைப்பு திறன் கம்மியாக இருக்கும். நான் வந்து இப்போ வரும் நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வகையான கத்திரி விதைகளை பகிர போகிறேன். அதுக்கப்புறம் வெண்டை, சோளம், தட்டை, அதுக்கப்புறம் பீக்கன், சொரக்காய், வெள்ளரி, கீரை வகை, அப்புறம் தம்பட்டை செடி, தம்பட்டை அவரை, கொடி அவரை, அது மாதிரி நிறைய விதைகள், 20 வகையான விதைகள் எல்லாருக்குமே பகிரலான் இருக்கேன். 20 வகையான விதைகள்னாக்க 10 வகையான விதைகள் ஏற்கனவே பகிர்ந்துக்கிட்டோம். இன்னும் ஒரு 11 வகையான விதைகள் புதுசாக வர்றது இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து நமக்கு வந்திருக்கு. இன்னுமே நமக்கு நிறைய நண்பர்கள் விதைகள் அனுப்பிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் கேட்ட அந்த லாங் பிறகு அவரை வந்து பர்பிளும் க்ரீனுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. எல்லாம் ஷார்ட் வெரைட்டி தான் ஆன்லைனில் கூட இருக்குது. எனக்கு அது உடன்பாடே இல்லை. யாராவது லாங் சிறகு அவரை பர்பிள் கலரும் க்ரீன் கலரும் இருந்தால் அனுப்புங்க. கொடி உருளை இருந்தாலும் அனுப்புங்க. அப்படி அனுப்புகிறவங்களுக்கு 21 வகையான காய்கறி கீரை விதைகள் அனுப்பி வைக்கிறேன் கட்டிங்ஸோட. ஓகேவா நண்பர்களே? பார்த்திங்கன்னா சசிகலான்னு தென்காசியிலேருந்து அனுப்பியிருக்காங்க நாட்டு பப்பாளியா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க மயில் மாணிக்கம்னு. நான் நிஜமாவே மயில் மாணிக்கம் விதைகளை வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். கடைசியில் எனக்கே இருக்காது. நிறையா அது மாதிரி நான் மிஸ்டேக் பண்ணுவேன். இருந்ததுன்னா இப்போ ஒரு 10 விதைகள் நான் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுவேன். பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான விதைகளை சேகரிப்பேன். எல்லாருக்குமே அனுப்பிட்டு ஒரு 10 வகையா 10 சீடு எடுத்து வைப்பேன். அதுவுமே ஒரு சில நண்பர்கள் எனக்கு ஏதாவது ஒரு கட்டிங்ஸோ விதைகளோ அனுப்பிட்டு எனக்கு கொடுங்கன்னு சொன்னால் என்கிட்ட வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, உடனே நான் அனுப்பிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ரகம், இது ஒரு வெரைட்டி கத்திரிக்காய் ரகம்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. நல்லா பெருசாக காய்க்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் பீக்கங்காய், அப்புறம் சங்குப்பூ சீட்ஸு, அப்புறம் மயில் மாணிக்கம், நாட்டு பப்பாளி, நிறைய விதைகள் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சசிகலா சிஸ்டர். தென்காசியிலேருந்தெல்லாம் வந்து எனக்கு வந்து தென்காசி எந்த பக்கம் இருக்குன்னே எனக்கு தெரியாது. தென்காசியிலேருந்து ஒரு நண்பர் எனக்கு இப்படி அனுப்புனது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தென்காசி சசிகலா சிஸ்டர். அது தொடர்ச்சியாக நமக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னாக்கா இந்த சீட்ஸ் எனக்கு ஓரிரு சீட்ஸ் இருந்தாலே எனக்கு போதும். மீதி எல்லாமே அனுப்புகிற சீட்ஸ் எல்லாம் எல்லாமே உங்களுக்காக தான் நான் திரும்ப ரிட்டர்ன் அனுப்ப போகிறேன், அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து எனக்கு நந்தினி தேவின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்பியிருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்து என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என் பூ விதைகள் ஒரு 4 ரகமான பூ விதைகள் மட்டும் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் ஒரு சீட்ஸ் என்னமோ வச்சுருக்காங்க, அது நேம் தெரியல எனக்கு. அந்த சீட்ஸ் அனுப்பி என்கிட்ட வந்து ஒரு லெட்டருமே உள்ளே வச்சுருந்தாங்க. சிஸ்டர், நான் இப்போ தான் புதுசாக வந்து கார்டன் ஆரம்பிச்சிருக்கேன், நீங்கள் என்கிட்ட இந்த விதைகள் தான் இருக்குது, உங்ககிட்ட என்ன விதைகள் இருக்கோ எனக்கு அனுப்புங்க சொல்லிவிட்டு 2 பேருமே அனுப்பின 2 பேருமே உள்ள கவருமே செல்ஃப் கவருமே வச்சுருந்தாங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, வெறும் சீட்ஸ் மட்டும் அனுப்புகிறவங்க கூட இருக்கிறாங்க. அனுப்புனாலுமே அவங்க எப்படின்னா சிஸ்டர் வந்து நமக்கு சீட்ஸ் அனுப்புவாங்க அப்படின்ட்டு வெறும் விதைகள் மட்டுமே அனுப்புவாங்க. இந்த 2 சிஸ்டருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள செல்ஃப் கவர் வச்சுருக்காங்க, அட்ரஸ் எழுதி கரெக்டாக. அதனால் இவங்களுக்கு நான் உடனே, அதாவது ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருக்குமே அனுப்ப போகிறேன். இந்த நமக்கு வந்து விதைகள் அனுப்புன சிஸ்டருங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்னோடய அன்பு பரிசாக நான் உடனே அனுப்பி வைக்கலான்ட்டு இருக்கிறேன். 10 12 வகையான சீட்ஸ் இவங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பி வைக்கணுன்ட்டு நாளைக்கு அனுப்பிடுவேன் போஸ்டரில். ஓகேவா நண்பர்களே? ஏன் எதனாலனாக்கா இவ்வளோ வேலையில் உங்களுக்கு இதெல்லாம் முக்கியமானு கேட்டால், கண்டிப்பாக இந்த மாதிரி அன்பு செய்கிறவங்கள நம்ம எப்போவுமே மிஸ் பண்ணிடவே கூடாது. அதனால் இவங்க நமக்கு அனுப்புனவங்களுக்கு உடனே வந்து அனுப்பிடுவேன். அப்புறம் ஒரு சில சிஸ்டர் வந்து எனக்கு வந்து அங்கே சென்னையில் வந்து விதைகள் அனுப்பியிருந்தாங்க. இடையில கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் உங்களுக்கு கத்திரிக்காய் விதைகள்லாம் அனுப்பியிருந்தேன், எனக்கு விதைகள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நீங்கள் அங்கே போயிட்டு என்னோடய விதைகளை கலெக்ட் பண்ணிவிட்டு எனக்கு விதைகள் அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டர் எனக்கு வந்து அதுக்கப்புறம் ஃபோனே பண்ணலை, யாருன்னே எனக்கு தெரியல. அவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு விதைகள் நான் அனுப்பி வைக்கிறேன். நான் அங்கேயுமே போயிட்டு 2 பேர், 4 லெட்டர் வந்திருந்தது, 2 வந்து எம்டி கவரு, 2 வந்து சீட்ஸு அனுப்பியிருந்தாங்க. அந்த சிஸ்டரு நான் எனக்கு என்னன்னாக்கா மிஸ் ஆகி போச்சு, போன வாட்டி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, மிஸ் ஆகி போச்சு. அவங்க யாருன்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக விதைகள் அனுப்பி வைக்கிறேன். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே நிறைய கட்டிங்ஸோட விதைகளுமே ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு வாரம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா நண்பர்களே, பாய்.